பார்க்க போகிறோன்னா ஒரு ஹோட்டலுக்கான software, ஒரு ரெஸ்டாரண்ட் இல்லை ஹோட்டல் அதுக்கான software. இதை ரெண்டு விதமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன்று டேப்லையும் ஆர்டர் எடுக்கலாம், இன்னொன்று கவுண்டர் உங்களோட கம்ப்யூட்டர்லேயே கூட பில்லிங் நீங்கள் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டேப்ல ஆர்டர் எடுக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு டேபிள் செலக்ட் பண்ணுறீங்க. டேபிள் நம்பர் 1, டேபிள் நம்பர் 1ல் இருக்கக்கூடிய சீட்ஸ் அவைலபிள் வந்துடும். இதில் நீங்கள் சீட் 1ஐ சூஸ் பண்ணுறீங்க. சீட் 1ல் ரன்னிங் ஆர்டர் எதுவும் இல்லை. இப்போது புது ரன்னிங் ஆர்டர் எடுக்கிறதுக்கு ஆட் ஐட்டம் கொடுக்குறீங்க. ஜஸ்ட் என்னென்ன ப்ராடக்ட் எவ்வளோ குவான்டிட்டி அதை டச் மட்டும் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கார்ட்டில் ஆட் ஆயிரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை நான் இன்னொரு டேப் பண்ணேன்னா இதில் நீங்கள் 1 கொடுக்குறீங்களா, 5 கொடுக்குறீங்களா, 10 கொடுக்குறீங்களா, இப்படியும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இதை டைரெக்டாகவும் கொடுத்துட்டு அப்டேட் பண்ணிக்கலாம். ஆட் டு கார்ட் கொடுக்குறேன். ஸோ ஆர்டர் ஜென்ரேட் ஆயிரும். செக் அவுட் கொடுக்குறேன். கஸ்டமரோட பேர் நீங்கள் போடுறதா இருந்ததுன்னா போட்டுட்டு அவங்களோட கான்டாக்ட் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு டிஸ்கவுண்ட் எதுவும் இல்லைன்னா ஜஸ்ட் கம்ப்ளீட் செக் அவுட் கொடுத்த உடனே பில்லு ஜென்ரேட் ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்கள் ஃபோன்லேயே இந்த ஆர்டர்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி மறுபடியும் நான் அந்த சீட்டை சூஸ் பண்ணுறேன். ஆட் ஐட்டமில் மேலே டைனிங், ஏசி, பார்சல். நான் ஏசி சூஸ் பண்ணேன்னா ஏசிக்கான ரேட் கொண்டு வரும். பார்சல் சூஸ் பண்ணால் பார்சலுக்கான ரேட் சூஸ் பண்ணலாம். இதில் ஆல் ஐட்டம் டச் பண்ணேன்னா அதில் இருக்கக்கூடிய கேட்டகரிஸ் லிஸ்ட் ஆகும். அந்த கேட்டகரியை மட்டும் இதில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் பீவரேஜஸ்னால் ட்ரிங்க்ஸ் அதோட கேட்டகரி மட்டும் வரும். இப்போ நான் பிரியாணி அதை சூஸ் பண்ணேன்னா பிரியாணி ஐட்டம்ஸ் மட்டும் வரும். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். ஸோ இது ரன்னிங் ஆர்டர். இப்போ இந்த ரன்னிங் ஆர்டர் இருக்கும்போதே வேற ஒரு டேபிளுக்கு நீங்கள் ஆர்டர் போடணும்னா ஜஸ்ட் பின்னாடி வந்துட்டீங்கன்னா அந்த சீட் ஆக்குபைடில் வந்துடும். நான் ஆக்குபைட் கொடுத்தேன்னா ஆக்குபைடில் ஒரே ஒரு சீட் இருக்குது. அதை டச் பண்ணேன்னா ஆல்ரெடி சீட் 1 ஆக்குபைடில் இருக்குது. இப்போது சீட் 2ல் வேற ஒருத்தவங்க வராங்கன்னா அந்த பேரை டச் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன வேணுன்றதை ஆர்டரில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போது அந்த பழைய சீட் 1ல் வந்துட்டு இன்னும் வேறு ஏதாவது ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா டேபிள் 1ல் போயிட்டு சீட் 1ல் போனீங்கன்னா ஆல்ரெடி ரன்னிங் ஆர்டர்ஸ் இதில் ஷோ ஆகும். எக்ஸ்ட்ரா ஐட்டம் ஆட் பண்ணுறதுக்கு ஆட் ஐட்டமில் போயிட்டு இன்னொரு கிஷடி மட்டும் கேட்குறாங்கன்னா அதை மட்டும் சூஸ் பண்ணிவிட்டு ஆட் டு கார்ட் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் ஆயிரும். இது உங்களுக்கு கேஓடி போகணுன்னாலும் போகும், இல்லை இதுலேயே நீங்கள் மெயின்டைன் பண்ணி அப்டேட் பண்ணணும்னா இதுலேயே அப்டேட் பண்ணிக்கலாம். இதில் கஸ்டமர் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு கம்ப்ளீட் செக் அவுட் கொடுத்த உடனே பில்லு ஜென்ரேட் ஆயிரும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதே மாதிரி இதில் நீங்கள் எக்ஸ்பென்சஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம், இன்கம் மெயின்டைன் பண்ணிக்கலாம், ரிப்போர்ட்ஸ் எல்லா விதமான ரிப்போர்ட்டும் பார்த்துக்கலாம். Bill wise report, item wise report, waiter wise report. So இது report centre, bill wise, item wise, mode wise report, cash, UPI அதில் எவ்வளோ பேமெண்ட் உள்ளே வந்திருக்குன்னு பார்த்துக்கலாம். கேட்டகரி வைஸ் ரிப்போர்ட் பார்த்துக்கலாம். So counter wise, staff wise, waiter wise எல்லா ரிப்போர்ட்ஸுமே இதில் இருக்கும். இதில் இன்கம் அண்ட் எக்ஸ்பென்ஸ் ரிப்போர்ட்டும் இதில் பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் புது எக்ஸ்பென்ஸ் நான் போடுறேன்னா இதில் மெனுவில். ஸோ நான் ஜஸ்ட் பியூஎஸ் டேஷ்போர்ட்லேருந்தே இந்த இடத்துல மெனுவிலேருந்து எல்லா மெனுவுக்குமே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். நான் புது எக்ஸ்பென்ஸ் போகிறேன்னா எக்ஸ்பென்ஸை டச் பண்ணுறேன், ஆட் எக்ஸ்பென்ஸ் கொடுக்குறேன், category, type, amount, payment method, எதுக்காக நான் செலவு பண்ணுறேன்ற டேட்டா உள்ளே போட்டுக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு மஷ்ரூம் ஏதாவது வாங்கியிருப்பீங்க, அவங்களுக்கு நீங்கள் பே பண்ணுவீங்க. ஏதாவது பலசரக்கு ஜாமான் வாங்கியிருப்பீங்க, அதில் பே பண்ணுவீங்க. ஸோ மொத்தம் எவ்வளோ பேமெண்ட் நடக்குதோ அதை ஃபுல்லாக நீங்கள் இதில் போட்டுக்கலாம். எலக்ட்ரிசிட்டி பில், மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையுமே இதில் உள்ள என்ட்ரு பண்ணிக்கலாம். அப்போ ஒரு மந்த்துக்கான இன்கம், எக்ஸ்பென்ஸ், சேல்ஸ் எல்லாத்தையுமே ஒரே அப்ளிகேஷன்லேருந்து ட்ராக் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக கேலண்டர் டேஷ்போர்ட். இந்த மந்த்துக்கான ஓவரால் எக்ஸ்பென்ஸ் என்ன, இன்கம் என்ன, எல்லா டேட்டாவுமே இருக்கும். நான் இன்றைக்கி டேட்டை சூஸ் பண்ணும்போது இன்றைக்கி டோட்டல் எவ்வளோ சேல் நடந்திருக்கு, அதில் எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் நடந்திருக்கு, எவ்வளோ இன்கம் வந்திருக்கு, எல்லா டேட்டாவுமே இதில் பார்த்துக்கலாம். ஸோ இது எக்ஸ்பென்சஸ், இது இன்கம்ஸ். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான software. இதுக்காக நீங்கள் தனியாக ஒரு ஸ்டாஃப் போட்டு மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு மொபைல் மட்டும் இருந்ததுன்னா நீங்களே சேல்ஸ் போட்டுக்கலாம். Thank you. இதே மாதிரி ஏதாவது கஸ்டமைஸ்டாக அப்ளிகேஷன் டெவலப் பண்ணணும்னா ஜஸ்ட் காண்டாக்ட் பண்ணுங்கள்.